எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி என்னென்னா, இல்லை நிறைய பேர் வந்து உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் கமிட்டடா, சிங்கிளா, உங்கள் நேட்டிவ் எது, உங்கள் ஏஜ் எது, இந்த மாதிரி நிறைய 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 கொஷின் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த எல்லா கொஷினுக்கு இப்போ நான் ஆன்சர் பண்ண போகிறேன். ஓகே, என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து என் பேர் ரம்யாஜோ. ஆக்சுவலி இது வந்து என்னோடய உண்மையான பேர் கிடையாது. என்னோடய பேர் வந்து ஸ்டெல்லா. நான் கிறிஸ்டின்னு. ரம்யா ஜோன்றது வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரிஜினல் பேர் தெரியக்கூடாது சொல்லி இந்த பேர் நானாக இல்லை, நான் 5th படிக்கும்போது ஒரு ஸ்கூல் டீச்சர் வச்சது எனக்கு. ஸோ அது அப்படியே வந்து கண்டினியூ ஆயிடுச்சு. அப்புறம் நான் சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டேங்க, இருந்தாலும் நீங்கள் நம்பி தான் ஆகணும். என்னென்னா, நான் வந்து 5th தான் படிச்சிருக்கேன், 6th incomplete. ஓகேவா? என்னால் படிக்க முடியல, சம் ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லையோட என்னோடய ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம். ஸோ அப்படி இப்படி என்னோடய ஸ்டடி வந்து ட்ராப் ஆயிடுச்சு. நான் வந்து 6த்துலேருந்து 6th incomplete ஆனதில் இருந்து வேலை செய்கிறேன். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன். வீட்டு வேலையாக இருக்கலாம், அப்புறம் இந்த வீடு கட்டுவாங்க இல்லையா, அது தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, அந்த வீடு கட்டுற வேலையாக இருக்கலாம், இல்லை துணி கடையில் வேலை பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் விற்பாங்க தெரியுமா, அதெல்லாம் விற்றுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய நிறைய கஷ்டமான எல்லா வேலையும் நான் செஞ்சுருக்கேன். ஸோ நிறைய கஷ்டப்பட்டு, ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டு இப்போது என் லைஃப்பில் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த ஃபீல்டுக்கு நான் எப்படி வந்தேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலி இந்த ஃபீல்டுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒரு 7-8 இயர்ஸ் பேக்கு நான் லவ் பண்ண ஒரு பையன், அவனால் தான் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். அவன் தான் எனக்கு இந்த ஃபீல்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டான். சில பேர் வந்து கேட்கலாம், என்னென்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட, எப்படின்னா நீங்கள் எதுக்கு வந்து கிளாமர் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு. ஸோ எனக்கு வந்து இந்த டான்ஸை பற்றி ஒன்றுமே தெரியாது, இந்த ஃபீல்டை பற்றி சுத்தமாக ஐடியா கிடையாது. நான் ஸ்டார்டிங் வந்த அப்புறம் என்னை அவன் தான் கூட்டிகிட்டு வந்து ஆட வச்சான். எப்படின்னா இந்த மாதிரி தான் 2 பீஸ் கிளாமரில் ஏற்றி விட்டுட்டா, ஃபுல் காஸ்டியூம் எல்லாம் எனக்கு சொல்லி கொடுக்காம அப்படியே நேராக 2 பீஸாகவே ஏற்றி விட்டுட்டாங்க. ஸோ அப்போத்துலேருந்தே நான் வந்து அப்படி தான் ஆடினேன். ஸோ அவன் அந்த மாதிரி அவனால தான் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். ஸோ அதுக்கப்புறமா எனக்கு அவன் கூட பிரேக்கப் ஆயிடுச்சு. ஒரு 4 இயர்ஸ் ஆக போகுது பிரேக்கப் ஆகி. ஓகே தான், ஹாப்பியாக தான் இருக்கேன். அதுக்கப்புறமா நான் இன்னொரு லவ் பண்ணேன்.
அதுலேயும் நல்லா செருப்படி வாங்கிட்டேன். ஸோ இன்னொரு லவ் பண்ணேன், அதுலேயும் வாங்கினேன். இந்த மாதிரி ஒன்றுக்கு 3 லவ் பண்ணி 3லேயும் நல்லா அடி வாங்கி, அவங்க தப்புன்னு சொல்ல முடியாது, என்னோட தப்புன்னு சொல்ல முடியாது. டைமு அது வந்து எப்படி டிசைட் பண்ணுதுன்னு பொறுத்து தான். ஸோ ஏதோ எப்படியோ பிரிஞ்சாச்சு. எல்லா 3 லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு. ஸோ லவ்வோட சாப்டர் முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, keep in private until it's permanent அப்படின்னா வந்து இப்போ ஓகேவா? ஸோ வந்து அப்படி நான் லவ் பண்ணாலும் அதை நான் கண்டிப்பாக வெளியில் சொல்ல மாட்டேன். ஏன்னா சொல்லி சொல்லி நிறைய பிரிஞ்சுது. ஸோ இதுக்கப்புறமா அதை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் நினைக்கல என்ன 1க்கு 3 லவ் பண்ணியிருக்கா அப்படி இப்படின்னு. எனக்கு பிடிச்சிருந்தது நான் பண்ணேன். ஸோ அதில் செருப்படி வாங்கிட்ட அப்புறமா முடிவு பண்ணிட்டேன், நான் லவ் பண்ணாலும் அதை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ அவ்வளோதான், லவ்வை பற்றி அவ்வளோதான். ஓகேவா? எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சா நான் சிங்கிளாக கமிட்டடான்னு? இதுக்கு மேலே யாரும் கேட்காதீங்க. நீங்கள் கேட்டாலும் நான் சொல்ல போகிறது கிடையாது. அது வந்து சீக்ரெட். ஓகேவா? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கே தெரிய போகுது. அதுக்கப்புறம் என்ன கொஷின், அந்த ஃபீல்டுக்கு நான் எப்படி வந்தேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், உங்களுக்கு எல்லாம் என்ன பிடிச்சி திட்டணும்னு தோணுமே. என்னோடய ஃபேமிலி பற்றின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. அக்கா, 2 அக்கா, மாமா, எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் வீட்டு சாரா, அக்கா இவ்வளோ தான். எங்கள் அக்கா பற்றி என்ன சொல்லணும்னு சொன்னால், ரொம்ப சப்போர்ட்டிவான 2 அக்கா. ஆக்சுவலி உண்மையாகவே நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அந்த மாதிரி ஒரு 2 அக்கா கிடைக்கிறதுக்கு. ஏன்னா என்னை வந்து எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஒரு இந்த ஃபீல்டு வந்து இப்படி, இந்த ஃபீல்டை பற்றி அவங்களுக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. பட் நான் டான்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்கு கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் ஆச்சு. அதுக்கப்புறமா அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ உண்மையாகவே சொல்கிறேன், நான் இது வந்து வீடியோக்காக சொல்லணும்னு கிடையாது. இது வந்து நான் எங்கள் அக்கா உங்களுக்காகவும் சொன்னது கிடையாது, அவங்கக்கிட்டேயே நான் சொன்னது கிடையாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நாங்கள்லாம் ரொம்ப அடிச்சுக்கிறது தான் அதிகம், ரொம்ப அடிச்சுப்போம் சின்ன வயசில். அவங்கக்கிட்டேயே சொன்னது கிடையாது. I hope கண்டிப்பாக எங்கள் 2 அக்கா இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ நான் சொல்கிறேன், உண்மையாகவே நீங்கள் கிடைச்சது என் லைஃப்பில் எனக்கு ரொம்ப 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 கொடுத்து வச்சுருக்கணும் நான். Thank you. எனக்கு எப்போவுமே நான் என்ன பண்ணாலும் எனக்கு பின்னாடி சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. இப்படியே கண்டிப்பாக எனக்கு கூட கடைசி வரைக்கும் நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். லவ் you lots அக்கா, 2 பேருக்கும் ரொம்ப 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 love you. So sorry for the Kannada.
Thank you so much. ನಿಮ್ಮಿಬ್ಬರಿಂದಾನೇ ನಾನು ಇವಾಗ ಬಂದು ಒಂದು ಜವಾಬ್ದಾರಿ ಹೆಣ್ಣಾಗ್ಬಿಟ್ಟಿದ್ದೀನಿ. ಆ್ಯಕ್ಚುಲಿ ಅದಕ್ಕೆ ಕಾರಣ ನೀವೇ. So thank you so much. ನೀವಿಲ್ಲ ನಾನಿಲ್ಲ. ಸೊ ಕೊನೆವರೆಗೂ ನನ್ನ ಜೊತೆ ನೀವು ಯಾವಾಗಲೂ ಹೀಗೆ ಇರಿ ಅಂತ ನಾನು ಕೇಳ್ಕೊತಾ ಇದ್ದೀನಿ. ತುಂಬ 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 thank you for everything. Love you Nisha, love you Leena. நம்ம ரெண்டு அக்கா ரொம்ப நல்லவங்க. அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சின்ன எப்படின்னா சீக்ரெட்ஸ் ஏதாவது எனக்கு ரொம்ப, இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு பையனை லவ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது சின்ன சின்ன சீக்ரெட்டுனா அதை நான் கண்டிப்பாக எங்கள் ரெண்டாவது அக்கா கிட்ட தான் ஷேர் பண்ணிப்பேன். ஏன்னா எங்கள் பெரிய அக்கா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு. அவளுக்கு ஒரு பயம், ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்கிறத விட பயம், எனக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்னு பயப்படுவாள். எங்கள் ரெண்டாவது அக்கா வந்து என்கிட்ட ஃப்ரெண்டாக பழகுவாள். ஏன்னா அவள் வந்து என்னை விட குள்ளமாக குட்டியாக இருப்பாளா. ஸோ நான் வந்து அவளை என்றைக்குமே அக்காவை ஃபீல் பண்ணதே கிடையாது. அவளை நான் அக்கான்னு கூப்பிட்டதும் கிடையாது. ஆக்சுவலி எனக்கு ஏதாவது வேலை ஆகணும்னா மட்டும் அக்கா அக்கா அப்படின்னு சொல்லி அவள் கண்டுபிடிச்சி என்ன வேலை ஆகணும், என்ன அக்கான்னு கூப்பிட்ற அப்படின்னா. மற்றபடி நான் அந்த அக்கா நல்லா கூப்பிட மாட்டேன். ரெண்டு பேரையும் பேர் வச்சு தான் கூப்பிடுவேன். உண்மையாகவே ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. எங்கள் அக்கா மாமா பற்றி பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நல்லவர். எங்கள் அக்காவுக்கு கம்பேர் பண்ணால் எங்கள் மாமா எவ்வளவோ பரவாயில்ல. ஏன்னா எங்கள் அக்கா வந்து நிறைய ரூல்ஸ் போடுவாள். ஏன்னா ஒரு ஸ்லீவ் துணி போட்டேன்னா இது போடாத, என்ன இப்படி போடுற, அப்படி இப்படின்னு கத்துவா. எங்கள் மாமா அப்படி கிடையாது. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை நீ பண்ணு, இந்த வயசில் போடாமல் நீ எப்போ போடுற, உனக்கு என்ன தோணுது அதை பண்ணு, உனக்கு என்ன கரெக்ட் அதை பண்ணு அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து எப்போவும் லோவாக இருந்தால் கண்டிப்பாக அவர் வந்து என்கிட்ட நல்லா பேசி என்னை சிரிக்க வைப்பார். நான் அவரை மாமா நல்லா கூப்பிட்டதே கிடையாது இது வரைக்கும். நான் வந்து அவர் பேரை வச்சு தான் கூப்பிடுவேன், போடா வாடான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா என்கிட்ட அந்த மாதிரி தான் பழகுறாரு. ஃப்ரெண்டு ரொம்ப நல்லா என் கூட பிறந்த ஒரு அண்ணா இருந்திருந்தா எப்படியோ அப்படி தான் எங்கள் அண்ணா என்னை பார்த்துக்கிறான். ஸோ எங்கள் மாமா என்னை பார்த்துக்கிறாங்க. ஸோ உண்மையாகவே எங்கள் மாமா கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். என் அக்கா கிடைச்சதை விட எங்கள் மாமா ரொம்ப நல்லவர். ஆக்சுவலி எங்கள் அக்கா இந்த வீடியோ பார்த்தோன்னா வீட்டுக்கு போனால் சோறு போட மாட்டா. அப்படி இருந்தாலும் சொல்கிறேன். ஃபேமிலியை பற்றி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டேன். எங்கள் தனு பாப்பா, எங்கள் தனு பாப்பான்னா உசுறு. அவள் வந்து எங்கள் அக்கா பொண்ணுன்னெல்லாம் நான் என்றைக்குமே நினச்சதே கிடையாது. அவள் எனக்கும் பொண்ணு தான். எங்கள் அக்கா பெற்றுட்டா அவ்வளோதான். மற்றபடி வேறு எல்லாம் அவளுக்கு நான் தான், எனக்கு அவள் தான். அவகிட்ட வந்து உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்டாங்கன்னா அவள் கண்டிப்பாக வந்து எனக்கு அம்மாவை பிடிக்காது, அப்பா பிடிக்காது, எனக்கு ஸ்டெல்லா சிக்கி தான் பிடிக்கும்னு என்ன தான் சொல்லுவாள். ஏன்னா அவளுக்கு நானுன்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் எங்கள் வீட்டில் பாப்பா வந்து படிக்கிறா, தனு பாப்பா வந்து இப்போ ரெண்டாவது படிக்கிறா. அப்புறம் சாரா, சாரை பற்றி என்ன சொல்கிறது, ஒன்றுமே இல்லை. எங்கள் வீடு வந்து எப்போவுமே அமைதியாக இருக்கும். எப்படின்னா யார்கிட்டயும் யாரும் பேச மாட்டாங்க அதிகமாக. அவங்கவுங்க ரூமில் அவங்கவுங்க ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க இருப்பாங்க. நிறைய வந்து பேசிக்கிறது கிடையாது. ஒன்றா உட்காந்து சாப்பிட மாட்டோம். அவங்களுக்கு அவங்களுக்கு பசிச்சு அவங்கவுங்க ஃபோனை பார்த்துட்டு அவங்கவுங்க தனியாக சாப்பிடுவாங்க. ஒன்றா உட்காந்து சாப்பிட மாட்டோம். எப்போவாச்சும் நான் ஊருக்கு போனேன்னா ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து ஃபேமிலியோடு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு நல்லா ஃபன் பண்ணுவோம். இப்போ சாரா வந்த அப்புறமா கொஞ்சம் எல்லோரும் ஹாப்பியாக இருக்காங்க. எப்படின்னா அவள் வந்து ஒரு சின்ன சின்ன சேட்டை பண்ணுறான்னா அந்த சின்ன சின்ன சேட்டையில் வந்து எல்லோரும் சிரிப்பு பார்ப்பாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் எங்கள் அக்கா மாமா எல்லோரும் ஒன்றா இருக்கிற டைம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஏன்னா சாரா வந்ததுனால. So thank you Sara, love you Pappu. அப்புறம் அவ்வளோதான், என் ஃபேமிலியை பற்றி எல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். இந்த ஃபீல்டுக்கு நான் எப்படி வந்தேன்னு சொல்லிட்டேன், நான் சிங்கிளாக கமிட்டடான்னு சொல்லிட்டேன், என் பேர் சொல்லிட்டேன், என்னோடய ஏஜ் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா என்னோடய நேட்டிவ் வந்து நான் பிறந்தது வந்து மைசூரில். ஸோ இருக்கிறது வந்து பெங்களூரில், ஆனால் இப்போ இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில். ஸோ அவ்வளோதான். இங்கே தஞ்சாவூரில் பார்த்திங்கன்னா நான் வந்து சதீஷ் அண்ணா வீட்டில் தான் இருக்கேன். சதீஷ் அண்ணா வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு இந்த ஃபீல்டில் உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு 2 வாட்டி ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. ஃபஸ்ட் ஆக்சிடெண்ட்டில் வந்து எனக்கு அவ்வளோவா ஒன்றும் அடிபடலை, எப்படின்னா இப்படி சின்ன சின்ன ரத்த காயம்தான். ரெண்டாவது ஆக்சிடெண்ட்டில் தான் வந்து எனக்கு ரொம்ப உடம்பு போயிடுச்சு. எப்படின்னா ஸ்பைனல் கார்டில் அடிபட்டு இருந்துச்சு. ஸோ அந்த பெட் ரெஸ்ட்டில் இருந்த 3 months. So அது ரொம்ப முடியாமல் இருந்தேன். அந்த ஒரு கஷ்ட காலத்தில் வந்து யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல. அது வந்து ரொம்ப மனசு ஒடிஞ்சு சொல்கிறேன் அந்த விஷயத்த. ரொம்ப எனக்கு நிறைய பேனர் ஓனர்ஸ் தெரியும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எங்கள் ரிலேட்டிவ்ஸுன்னு எங்களுக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம். சதீஷ் அண்ணா வீட்டில் எப்படின்னா ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க என்னை. அப்படி நான் 3 months bed ரெஸ்ட்டில் இருக்கும்போது தான் எனக்கு சதீஷ் அண்ணா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நிறைய அந்த வழியில் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் சொல்கிறேன். எனக்கு காசு பற்றியாக இருக்கலாம், இல்லை என்னோடய ஹாஸ்பிட்டல் செலவாக இருக்கலாம், இல்லைன்னா என் வீட்டு கொஞ்சம் ப்ராப்ளமில் இருக்கும்போது, இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் சதீஷ் அண்ணா வந்து எனக்கு எப்போவுமே ஒரு எப்படி சொல்கிறது, எனக்கு கூட பிறந்த அண்ணன் மட்டும்தான் இல்லை, மற்றபடி எனக்கு எல்லோரும் தம்பி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அண்ணா மட்டும்தான் இல்லை. அந்த ஒரு அண்ணா இல்லைன்றதை வந்து சதீஷ் அண்ணா ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. நான் வந்து என் மனசார 2 பேர் தான் நான் ரொம்ப அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டது. ஒன்று வந்து கானா பாய்ஸ் பிரகாஷ் அண்ணா, இன்னொன்று சதீஷ் அண்ணா. ஸோ சதீஷ் அண்ணா உண்மையாகவே சொல்கிறேன், அந்த அண்ணாலாம் கிடைக்கணும்னா நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அண்ணா ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. எப்படின்னா நான் வந்து ஒரு குழந்த மாதிரி. அண்ணா சதீஷ் அண்ணா வந்து ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுவார். எனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி நான் அந்த அண்ணா வந்து அடிப்பேன், கிள்ளுவேன், சண்டை நிறைய சண்டை போடுவோம். அண்ணா நானும் அப்பப்போ அடிக்கடி பேசாமல் போயிடுவோம். அப்போ வந்து பவானி அக்கா அதை சமாதானப்படுத்தி விடுவாங்க என்னையும் அண்ணாவையும். எப்படின்னா நடுவில் வந்து ஒரு மாதிரி அக்கா வந்து நான் வந்து அண்ணா கிட்ட பேசாமல் இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஒன்றுனா, அக்கா என்னன்னு கேளுக்கா, ஃபங்க்ஷன் எங்கன்னு கேளுக்கா, என் அக்கா என்ன பாட்டுன்னு கேளுக்கா அப்படின்னு அக்காவை சொல்லுவேன். அவர் வந்து பவானி இந்த பாட்டு கிளம்ப சொல்லு, பவானி ரெடியாக சொல்லு அப்படின்னு சொல்லுவார். ஸோ என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி ரொம்ப உண்மையாகவே சொல்கிறேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என் லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டம் அனுபவிச்சிருக்கேன். இப்போது ஒரு வருஷமாக உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதுக்கு காரணம் யார் யார் நிறைய பேர், என்னோடய சில தம்பிங்களாக இருக்கலாம், என்னோடய ஃபேமிலியாக இருக்கலாம், இங்கே இருக்க. அப்புறம் பவானி அக்கா, பவானி அக்கா பற்றி பார்த்திங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், இது வந்து நான் அந்த அக்காவுக்கு ஐஸ் வைக்கணும்னுலாம் சொல்லலை. உண்மையாகவே வந்து எங்கள் கூட என்றைக்குமே அந்த அக்கா வந்து ஒரு ஓனராக நடந்துக்கினதே கிடையாது. உண்மையாகவே ஒரு ஓனராக நடந்துக்கினது கிடையாது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எனக்கு என் அக்கா ரெண்டு பேர் எப்படியோ அப்படி தான் பவானி அக்கா. நான் வந்து அந்த அக்கா கூட நல்லா க்ளோஸாக பழகுவேன், நல்லா எப்படியாவது சீக்ரெட்ஸ் பேசிப்போம், அப்புறம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுவேன், போடா வாடான்னு கூப்பிடுவேன். அப்புறம் ரொம்ப காமெடி பண்ணுவாங்க. என்ன இப்போ நான் எப்போச்சும் சோகமாக இருந்தால் என்னை சிரிக்க வைப்பாங்க. அப்புறம் என்னோடய சீக்ரெட்ஸ் வந்து அந்த அக்கா கிட்ட நான் ரொம்ப சொல்லுவேன், அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க நிறைய. நான் ஏதாவது சோகத்தில் இருந்தேன்னா கண்டிப்பாக அந்த அக்கா வந்து எனக்கு கொஞ்சம் எனர்ஜி போடுற மாதிரி பேசுவாங்க. ஸோ இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்க கூட இருக்கிறதுனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இவ்வளோ தான். இங்கே வந்து சதீஷ் அண்ணாவுக்கு பவானி அக்காவுக்கு ஒரு பையன் இருக்கான், அனீஷ்னு. அவன் 7th படிக்கிறான். அந்த பையன் எப்படியோ அந்த மாதிரி தான் அந்த வீட்டில் என்னை பார்த்துக்கிறாங்க. எனக்கு ஐஸ்கிரீம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், சாக்லேட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நான் எப்பாச்சும் சதீஷ் அண்ணா கூட கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருந்தேன்னா அண்ணா ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பவானி அக்கா கிட்ட சொல்லுவாங்க, பவானி ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன், பவானி ஐஸ்கிரீம் கத்தி கத்தி சொல்லுவார் எனக்கு கேட்கணுன்னு. ஏன்னா எனக்காக தான் வாங்கிட்டு வருவார். அப்புறமா சொல்லுவார் பவானி அக்கா கிட்ட, எப்படின்னா பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கேன் எடுத்து சாப்பிட சொல்லுன்னு பவானி அக்கா வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. நானும் அப்படியே கொஞ்சம் கோவம் இருக்கிற மாதிரி எனக்கு வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா நானே சாப்பிடுவேன், எடுத்து சாப்பிடுவேன். ஸோ உண்மையாகவே ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. எனக்கு அப்பா அம்மா இல்லைன்ற குறைய தீர்க்குறாங்க. என் வீட்டில் இருந்தால் என் ரெண்டு அக்கா, எங்கள் மாமா இவங்க எப்படி என்னை பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி இந்த வீட்டில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். வந்து ஃப்ரெண்ட்ஸுன்னு வந்தால் இங்கே இருக்கிற எல்லோரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு தான். நேத்ரா இருக்கலாம், பவானி அக்காவாக இருக்கலாம். அக்கா இல்லை, அந்த அக்காவை நான் அக்கான்னு பார்த்ததில்ல, ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன். வெண்ணிலாவாக இருக்கலாம், ஜனாவாக இருக்கலாம், அப்புறம் கின்னுவாக இருக்கலாம், லக்கியாக இருக்கலாம். இவங்க கூட ஆக்சுவலி நான் சொல்லணுன்னா நான் வந்து ரொம்ப க்ளோஸ் வந்து ஜனாக்கிட்டேயும் பவானி அக்கா கிட்டே மட்டும்தான். மற்றபடி நான் வேறு யார்கிட்டையும் அவ்வளோவா க்ளோஸாக இருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்ட கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக இருப்பேன். ஜனாவுக்கு வந்து நான்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ஜனானா ரொம்ப பிடிக்கும். அவளோட வால்பேப்பர்லேயும் நான் தான் இருப்பேன். அவளுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கும் அவளை பிடிக்கும். அப்புறம் பவானி அக்காவை பிடிக்கும். இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் நான் ரொம்ப க்ளோஸாக இருப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் பவானி அக்கா பற்றி எதுவும் குறை சொல்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. அந்த அக்கா அப்படி ஏதாவது டக்குன்னு பேசிட்டாலும் அடுத்த செகண்ட் அந்த அக்கா வந்து கண்டிப்பாக சமாதானப்படுத்திடுவாங்க. சோகமாக இருந்தால் என்ன ஜனா வந்து அதை ஏதாவது அழுந்தானா ஜனா வந்து என்னை கட்டிப்பிடிச்சி சமாதானப்படுத்துவா, எனக்கு ஆறுதல் சொல்லுவாள். அப்புறம் எனக்கு ஏதாவது ஒரு சண்டைனா அவள் வந்து முதலாக நிற்பா. எனக்கு என்ன சண்டைனா இருக்கட்டும், ஏதாவது பிரச்சனைனா அவள் வந்து ஃபஸ்ட்டு நிற்பா, எனக்காக வந்து நிற்பா. அந்த விஷயத்தில் நான் என்றைக்குமே ஜனா விட்டு கொடுக்க மாட்டேன். என் லைஃப்பில் இருந்த ரெண்டே பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா அது ஒன்று ஷஃபா, இன்னொன்று ஜனா. ஷஃபா அவெல்லாம் சொல்லவே முடியாது, அவள் பிளேஸுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவள் தான். அவள் பற்றியெல்லாம் எதுவும் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. எனக்கு ஒரு அம்மா மாதிரி அவள். எப்படின்னா, ஒரு காலத்தில் நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தப்போ என்னை வெளியில் கொண்டு வந்திருக்கா, எனக்கு சாப்பாடு ஊட்டியிருக்கா. நான் ஆக்சிடெண்ட் ஆகி எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கும்போது என்னை 1.5 மாதம் அவள் தான் குளிக்க வச்சிருக்கா. அவளை தான் என்னை ஒரு குழந்தை விட அதிகமாக என்னை பார்த்துருக்கா Shafa. So hats off you Shafa. உண்மையாகவே ஒரு சின்ன நடுவில் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ரெண்டு பேரும் சின்ன சண்டையில் பேசாமல் போயிட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம், நல்லா தான் பேசுகிறோம். டெய்லி வீடியோ கால் பண்ணுவாள், நானும் பேசுவேன். ஸோ அவளை விட்டால் ஜனா. இவங்க ரெண்டு பேரும் வந்து நான் என்றைக்குமே யார்கிட்டையும் விட்டு கொடுத்தது கிடையாது. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து முதல்ல நிற்பாங்க. அப்புறம் பவானி அக்கா இப்போ ரீசெண்டாக ஒரு 3 days 4 days back வந்து ஏதோ எனக்கும் அக்காவுக்கும் கொஞ்சம் சின்ன இதாகி என் அக்கா கொஞ்சம் கத்திட்டாங்க. ஸோ நான் அது சோகமாக ஒரு அமைதியாக இருந்தேன். அப்போ அக்கா வந்துட்டு என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு, இப்படி இருக்காத பாப்பா, என்னால் பார்க்க முடியல, நீ எப்போவுமே ஹாப்பியாக சிரிச்சுட்டு கத்திட்டே இருப்பியா, நீ இப்படி இருந்தால் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது பாப்பா அப்படின்னு வந்து அக்கா சமாதானப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் அக்கா எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அக்கா எனக்கு எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. ஸோ எனக்கு இங்கே இந்த MP3 குடும்பத்தில் வந்து எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும். இங்கே இருக்கிற எல்லோரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஓனரை பற்றியெல்லாம் குறைய சொல்ல வேணாம். அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு மாதிரி என்னை பார்க்குறாங்க.
இந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆம்பளை பசங்களை சொல்கிறேன். அந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னா அது வந்து அலெக்ஸு. எனக்கு அவன் ஒரு 7 வருஷமாக தெரியும். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நான் அவன்கிட்ட சொன்னேன்னா ஃபஸ்ட்டு வந்து நிற்பான். அவனை விட்டால் தம்பின்னு வந்தால் சதீஷ், ரம்யாஜோ காதலன்னு ஒரு ஐடி வச்சுருப்பான். அந்த பையன் ரொம்ப நல்லவன். அவன் சில காலத்தில் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான். நான் லோவாக இருக்கும்போதெல்லாம் எனக்காக வந்து அவன் இப்படி அக்கா அப்படி அக்கான்னு சமாதானப்படுத்திருக்கான். Thank you Sathi. அப்புறம் அப்துல் அவன் சொல்லவே வேணாம். எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா ஃபஸ்ட்டு வருவான். எங்கள் அக்கா எங்கள் அக்கா அப்படி இப்படின்னு. அவன் யாராச்சும் என்ன ஏதாவது சும்மா எடிட் பண்ணிட்டாங்கன்னா அதை விடவே மாட்டான். நானாக சொன்னாலும் விட மாட்டான். அதை எப்படி எடிட் பண்ணலாம், எங்கள் அக்கா அப்படி விட்டு கொடுக்க மாட்டேன், அது இது எப்படா எங்கள் அக்காவை எடிட் பண்ணுற அப்படி இப்படின்னு சண்டைக்கே போயிடுவான். அப்துல் ரொம்ப நல்லவன். ஓகேவா? அப்புறம் அதை விட்டால் கார்த்தியெல்லாம் சொல்லவே வேணாம். என் கூட பிறந்தவன் மாதிரி அவன் எனக்கு ரொம்ப நல்ல பையன். அம்மா அம்மான்னு கூப்பிடுவான். அவனுக்கு நான் தான் உலகம், என்னை தவிர அவனுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அவங்க அம்மாவுக்கு கூட அவன் அந்த அளவுக்கு இது பண்ண மாட்டான். அவன் ஃபோன் பேக் கவர்லேருந்து எல்லாத்துலேயும் அம்மா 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 நான் மட்டும்தான். என்னெல்லாம் எடிட் பண்ணால் ஒரு 4-5 பேருக்கு ரொம்ப கோவம் வரும். அதில் கார்த்தி, அப்துல், அப்புறம் தமிழ் ஆர்கெஸ்ட்ரா மதீர் அந்த பையன், அப்புறம் அலெக்ஸு, இந்த மாதிரி ஒரு 4-5 பேருக்கு ரொம்ப கோவம் வரும். சண்டைக்கே போவாங்க. நான் டே விடுங்கடா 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 விடுங்க, நான் ரொம்ப சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க என் லைஃப்பில். அதுக்கப்புறமா நான் வந்து ரொம்ப க்ளோஸாக ரொம்ப எனக்கு பிடிச்சி நான் பழகுற ஒரு பர்சன்ஸ்னால் இவ்வளோ பேர். அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்புறம் வசந்த், அவங்ககிட்டயும் நல்லா பேசுவேன். அப்புறம் பாண்டி, ரம்யா கிட்ட சைடி, அவங்ககிட்டயும் ரொம்ப நல்லா க்ளோஸாக பேசுவேன். ஒரு சில பேரை நான் எந்த ஒரு காரணம் யார் என்னை விட்டு போனாலும் ஒரு இவ்வளோ பேர் என்னை விட்டு போகவே கூடாது அப்படின்னு இருக்கும் இல்லையா? அதில் வந்து எனக்கு ஒரு 10, 15 பேர் 20 பேர் இருக்காங்க. இவங்க என்ன ஆனாலும் கடைசி வரைக்கும் இவங்க என் லைஃப் கூடயே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். லைஃப்லேயே வந்து நான் எழுந்துடவே கூடாதுன்னு நினைக்கிற பர்சன் என் ஃபேமிலியை தவிர இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் அண்ணா, பவானி அக்கா, அஜானா, அப்புறம் இங்கே இருக்கிற கேர்ள்ஸ் நேத்ரா, வெண்ணிலா, அப்புறம் கின்னு, அஷு, இந்த மாதிரி ஆளுங்க. அப்புறம் வெளியில் அவுட் சைடு பார்த்தீங்கன்னா கார்த்தி, அலெக்ஸு, அப்துலு, பாண்டி, வசந்த்து, சதீஷு. அப்புறம் என் லைஃப்பில் நான் எழுந்துடவே கூடாதுன்னு நினைக்கிற சில பர்சன்ஸ் இவங்கெல்லாம். ஏன்னா எனக்காக நிறைய வாட்டி நின்று இருக்காங்க. ஷஃபா, அப்புறம் கானா வைஸ் பிரகாஷ் அண்ணா, அப்புறம் உதய், இங்கெல்லாம் வந்து என்னோடய பெங்களூர் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ தமிழ்நாடுக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒரு பிளேஸுக்கு வந்திருக்கேன். நிறைய பேர் என்னை கீழே தள்ளி விடணும்னு பார்த்துருக்காங்க. நிறைய பேர் என்னை ரொம்ப ரொம்ப ப்ளேம் பண்ணியிருக்காங்க. என்னை ரொம்ப ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படியே நிறைய பேர் என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. நீ உன்னால் முடியும், நீ பண்ணு, நீ பண்ணு, நீ பண்ணு. எங்கள் வீடு, என் கூட இருக்கிறவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, என் தம்பிங்க, இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யார் எனக்காக நின்று இருக்கீங்க அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you சொல்கிறேன். ஸோ ப்ளீஸ் எல்லா ஃபேன்ஸுக்கும் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், கடைசி வரைக்கும் என்னை இப்படியே இருங்க, இப்படியே என் மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட் உங்களுக்கு அப்படியே இருக்கட்டும். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 thank you. கடைசி வரைக்கும் இப்படியே இருக்குன்னா நல்லா எல்லோரும் இப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எப்போவுமே என் கூட இருங்க. Thank you, thank you எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. அப்புறம் என்னோடய பெங்களூர் சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் என்றைக்குமே நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா நான் தமிழ்நாடு வர்றதுக்கு முன்னாடி அவங்க கூட தான் ரொம்ப க்ளோஸாக இருந்தேன். உதய், மதன், விஜய், அப்புறம் ஆக்சுவலி இவங்க 3 பேர் தான் எனக்கு ரொம்ப க்ளோஸு. ஸோ டக்குன்னு 3 பேர் பேர் வருதுன்னா இது இவங்க 3 பேர் தான். ஸோ வேறு யாரும் அந்தளவுக்கு நான் பெங்களூரில் யார் கூடயும் க்ளோஸாக இருந்தது கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுனால் எனக்கு இவங்க 3 பேர் தான் பெங்களூரில். ஏன்னா எங்கேயாச்சும் போகணுன்னா, வெளியில் போகணுன்னா அவங்க கூட தான் சுற்றுவேன், போவேன், வருவேன். அப்புறம் பல்லவி, நான் 5 பேர் வண்டி ஏறணுன்னா ஊர் சுற்றி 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 அங்கே சுற்றி இங்கே சுற்றி ரொம்ப இது பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தான் என்னோடய ஸ்டோரி வந்து இவ்வளோ தான். இதுக்கு மேலே யாரும் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன், நான் எல்லாமே சொல்லிட்டேன். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், யாரும் நீங்கள் கமிட்டடான்னு கேட்காதீங்க. அதை நான் சொல்ல மாட்டேன். அது வந்து என்னோடய பர்சனல் சீக்ரெட், ஓகேவா? லவ் பண்ணுறேன்னு வச்சுக்கலாம், லவ் பண்ணலைன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 3-4 வருஷம் கழித்து உங்களுக்கே தெரிய போகுது. ஏன்னா ஒரு 3-4 வருஷத்தில் நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன். ஸோ யாரும் எதுவும் கேட்காதீங்க. நான் யார்கிட்ட எதுவும் சொல்கிற விருப்பம் கிடையாது. இது வந்து என்னோடய பர்சனல், என்னோடய சீக்ரெட். ஸோ நான் வந்து இந்த ஒரு தாட்டை கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணியே ஆவேன். Keep it private when it's until permanent. So இது வந்து நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன். நான் வந்து அது என்னோடது ஆகுற வரைக்கும் அதை நான் வெளியில் சொல்கிற மாதிரி கிடையாது. ஸோ ப்ளீஸ் யாரும் எதுவும் கேட்காதீங்க. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டேன். என்னை பற்றி இவ்வளோ தான் முடிஞ்சுது. இதுக்கு மேலே நான் இன்னும் ஏதாவது கேட்கணும், ஏதாவது சொல்லணும்னு இருந்தால் கண்டிப்பாக நான் இன்ஸ்டாகிராமில் ஆஸ்க் கொஷின் போடுறேன், நீங்கள் கேளுங்க. அதையும் நான் ஒரு வீடியோ.